அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத பலன்களை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திதி கிழமைகளும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானவை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட மகிமை மிக்க இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. கூட்டுத்தொழிலில் முன்னேற்றம் உண்டாக பெறும். தெய்வ அனுகூலம் ஏற்படுங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். கடன்கள் அடைபடும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் லாபம் சேரும் அப்படின்னு நான் சொல்லணும். மாதத்தினுடைய பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியூர் பயணம் லாபத்தை உண்டாக்குங்க. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்கு வாய்ப்புகளும் உண்டாகலாம். மனதில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் புதிய பாதையை காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த மாதம் அமைய பெறப்போகிறது. இதுவரையிலும் இருந்த சங்கடங்கள்ல இருந்து விடப்படுவீங்க. உங்களுடைய வேலையில நீங்க கண்ணும் கருத்துமாகவே இருந்து செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். நிம்மதியாக உறங்கவும் முடியும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். தெய்வ அருள் உண்டாக பெறும். விரைய செலவுகள் கட்டுப்படுங்க. குடும்பத்தினர் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரவு சற்று அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அனாவசிய செலவு, ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நட்பின் வழியே நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம்.
தடைபட்டிருந்த பணம் இப்போது வந்து சேரும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் உண்டாக பெறும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய நிலை உருவாகலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக பெறும். சிலர் புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களினுடைய விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அளவிற்கு சுபிக்ஷம் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் முயற்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதீத வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுவரைக்கும் ஏற்பட்ட படிப்பினைகளை வைத்து முன்னேற்றத்திற்கு வழி காண்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா யோகத்தை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமைய பெறப்போகிறது. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் ஏற்படுங்க. பெரியோரினுடைய ஆதரவு உங்களுடைய சங்கடங்களை போக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பணம் பல வழிகள்லையும் வர ஆரம்பிச்சிடும். தொழில், குடும்பத்தில் இருந்த நெருக்கடி இவை அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கவும் ஆரம்பிச்சிடும். புதிய நண்பர்கள் உண்டாவாங்க. அவர்களால் உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய ஆசைகளும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால நியாயமான செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லது. அதே மாதிரி விரைய செலவுகளும் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சில நேரங்களில் பண நெருக்கடி உங்களுக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவாங்க. பணவரவு அதிகரித்தாலும் செலவினங்களும் அதிகரிக்கத்தான் செய்யும். பிள்ளைகளினுடைய வழியில நன்மைகள் உருவாகலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நினைவாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரனை அமையும். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் இல்லாமல் உங்களுக்கு போகும். அதே மாதிரி பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் என்னதான் ரெட்டிப்பானாலும் அதற்கு இணையான செலவினங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆயுள் மீதான பயம் போகுங்க. பெரிய அளவில் உங்களை பயமுறுத்தி வந்த நோய்களும் மருத்துவ சிகிச்சைக்கு கட்டுப்படும். குடும்பத்தில் தம்பதியருக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கலாம். சொத்து சேர்க்கையும் ஏற்படலாம். விவசாயிகள் முன்னேற்றம் காண்பாங்க. வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட்டு, அதாவது திட்டமிட்டு செயல்படக்கூடிய அனைத்து வேலைகள்லையுமே எப்பொழுதுமே வெற்றியும் முன்னேற்றமும் உண்டாக பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான நெருக்கடிகளும் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கவும் ஆரம்பிச்சிடும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாயமான நிலை உருவாகலாம். மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து தெளிவுடன் செயல்படுவீங்க. அதே மாதிரி வருமானம் பல வழிகள்லையும் வர ஆரம்பிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க விருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். முயற்சிகள் ரொம்ப கடுமையான முயற்சிகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உடனே வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பலதரப்பட்ட குழப்பங்களும் விலக்க ஆரம்பிச்சிடுவாங்க. வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளக்கூடிய கடும் முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான நிலைகள் அனைத்து விஷயத்திலையுமே ஏற்பட்டாலும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களில் ஒரு சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பணவரவும் அதிகரிக்கலாம். எதிர்பார்ப்பு அனைத்துமே நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு உருவாகுங்க. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக்கவும் ஆரம்பிச்சிடும். முயற்சிகள் வெற்றியாகும். அந்தஸ்து உயரும். மழலை பாக்கியம் உண்டாகலாம். திருமண வயதினருக்கு வரன் சேரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரலாம். பொருளாதார நெருக்கடியும் விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகளும் நீங்க பெறும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயமும் உண்டாக பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சமூகத்தில் செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் உஷாராக இருப்பதும் அவசியமாகிறது. இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் சிறு தடைகளுக்கு பிறகு நிறைவேற ஆரம்பிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். ஆதாயம் அதிகரிக்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு உங்களினுடைய விருப்பம் பூர்த்தியாகும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கலாம். எதிர்காலத்திற்குரிய பாதை தென்படலாம். நோயால் பாதிக்கப்பட்டிருந்த உங்களுக்கு முதல் நிவாரணம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியமும் சீராகவே இருக்குங்க. அலைச்சல் இந்த காலகட்டத்தில் சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் நீடித்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தின் முடிவில் ஒரு தீர்வு வந்து சேர்ந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சி அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஈடுபடக்கூடிய செயல்களில் எல்லாமே வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இதுவரைக்கும் இருந்து வந்த பலதரப்பட்ட சங்கடங்களும் கஷ்டங்களும் விலக ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகள் மறையும். இழுபறியாக இருந்த வழக்குகளும் முடிவிற்கு வந்துடும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் காணாமல் போகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகளும் விலக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். நினைத்ததை இனி நீங்கள் சாதித்து விருப்பத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க.